இடத்துல இருக்குங்கிறத நீங்க புரிந்து கொள்ளுங்க. நீங்க எபிரேயர் நிருபத்துல பன்னெண்டாம் அதிகாரத்துல நீங்க வாட்சி பார்த்தீங்கன்னா அதுல நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார் பாருங்க. நீங்க எபிரேயர் எழுதின நிருபத்திலே பன்னெண்டாம் அதிகாரத்திலே பிரைஸ் the Lord வாசிங்க, பதினெட்டுல இருந்து வாசிங்க. அன்றியும் தொடக்கூடியதும் அக்கினி பற்றி எரிகிறதுமான மலையினிடத்திற்கும் மந்தாரம் இருள் பெருங்காற்று ஆகிய இவைகளிடத்திற்கும் எக்கால முழக்கத்தினிடத்திற்கும் வார்த்தைகளுடைய சத்தத்திற்கும் சத்தத்தினிடத்திற்கும் நீங்க அங்க வந்து சேரல. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, அந்த சத்தத்தை கேட்டவர்கள் அந்த சத்தம் அவங்களுக்கு பயங்கரமா இருந்துச்சு. தங்களுக்கு இன்னும் பின்னும் தங்களுக்கு வார்த்தை சொல்லப்படாதபடிக்கு வேண்டிக் கொண்டார்கள். அடுத்து வாசிங்க. ஏனெனில் ஒரு மிருகமாகிலும் ஆ மலையை தொட்டால் ஆ ஆ அம்பினால் எய்யுண்டு சாக வேண்டும் என்று சொல்லப்பட்ட கட்டளையை தண்டனை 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 தண்டனை. இது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? பழைய ஏற்பாட்டை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கட்டளைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது பயங்கரம். அது அந்த சத்தத்தை அவங்களால கேட்க முடியல. ஹல்லேலூயா. பிதாவாகிய கர்த்தர் அவர் பரலோகத்திலிருந்து பேசுறாரு, கூடாரத்துக்கு மேல இருந்து பேசுறாரு. ஜனங்கள்லாம் சொல்றாங்க, மோசேயே தயவு செய்து அவர் எங்கள்கிட்ட பேசாம இருக்கட்டும். இப்ப நாங்க கேட்டிருக்கிறோம், பேசுங்கப்பா, எங்களோடு பேசுங்கப்பா, நீங்க பேசினா எங்க வாழ்க்கை மாறும். பேசுங்கப்பா, எங்களோடு பேசுங்கப்பா, நீங்க பேசினா எங்க வாழ்க்கை மாறும். துதிக்கணும்பா, ஜெபிக்கணும்பா, உம் நாமம் உயர்த்தணும்பா, உம் நாமம் உயர்த்தணும்பா. பேசுங்கப்பா, எங்களோடு பேசுங்கப்பா, நீங்க பேசினா எங்க வாழ்க்கை மாறும். ஹல்லேலூயா. இப்ப இப்படி கேட்கிறோம், ஆண்டவரே பேசுங்க. அன்னைக்கு ஜனங்க சொன்னாங்க, கர்த்தர் பேசினாரு. ஜனங்க சொல்றாங்க, தயவு செய்து அவரை எங்கள்கிட்ட நேரடியா பேச விடாதீங்க மோசேயே, அவரை எங்கள்கிட்ட நேரடியா பேச சொல்லாதீங்க. அந்த வார்த்தை, அந்த பிரைஸ் the Lord, அந்த சத்தத்தை கேட்டவர்கள் பின்னும் தங்களுக்கு வார்த்தை சொல்லப்படாதபடிக்கு வேண்டிக் கொண்டார்களாம். அவ்வளவு பயங்கரம் அந்த நாட்கள், கட்டளை நாட்கள், நியாயப்பிரமாணத்தின் நாட்கள் அவ்வளவு பயங்கரம். ஆனா இப்ப நாம அங்க இல்ல, நாம அதை தாண்டி வந்துட்டோம். சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்களேன். அதை தாண்டி வந்துட்டோம். எங்க வந்துட்டோம் தெரியுமா? வாசிங்க இப்போ இருபத்தி ரெண்டு. நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கு வந்திருக்கிறீங்க. நீங்க ஆ ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமிடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரம் ஆகிய தேவதூதரிடத்திற்கும் பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் தேவனிடத்திற்கும் நீதிமானுடைய ஆவியினிடத்திற்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலுடைய ரத்தம் பேசினவைகளை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசிக்கிற தெளிக்கப்படும் ரத்தத்திற்கும், நன்மையாலே பேசுகிற ரத்தமாகிய தெளிக்கப்படும் ரத்தத்தினிடத்திற்கும். ஹைலைட்டே தான். என்னது? ரத்தத்தினிடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா. உங்களுக்காக நன்மையான எங்க இருக்கிறீங்க நீங்க? அதை யோசிங்க. Where we are, think about that. Where we are, நம்ம எங்க இருக்கிறோம் நம்ம யோசிச்சு பாருங்க. அதை எங்க இருக்கிறீங்க தெரியுமா? தெளிக்கப்படும் ரத்தத்தில் இருக்கிறீங்க நீங்க. ஹல்லேலூயா. நன்மையானவைகளை பேசுகிற ரத்தம் அது. ரத்த.